செப்டம்பர் 30 திங்கட்கிழமை வெளியாகிருக்கக்கூடிய வானிலை அறிக்கையை தான் பார்க்க போகிறோம். தென் தமிழகத்தில் குறிப்பாக தென்மேற்கு பருவமழை ரொம்ப தீவிரமாக இருக்குது நம்மளுடைய தென் தமிழகத்தில். அதை நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கலாம். தூத்துக்குடி இந்த மாவட்டங்களெல்லாம் மழை வந்து கொஞ்சம் கனத்த மழையாக பதிவாகிட்டு இருக்குது. காரணம் என்னென்னா, குமரிக்கடல் மற்றும் தமிழக பகுதியில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக வரக்கூடிய 30ஆம் தேதி செப்டம்பர் 30 இன்றைக்கி வந்து நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கனமழைனா ரொம்ப தீவிரமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஆமாம். மேற்கு மற்றும் தென்மேற்கு மாவட்டங்களில் இன்றைக்கி செப்டம்பர் 30ஆம் தேதி கனமழை உறுதியாக பெய்யும். சில இடங்களில் ரொம்ப கனத்த மழை கூட இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் நாளை அக்டோபர் 1ஆம் தேதி, அக்டோபர் 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, அதுக்கப்புறம் திருப்பத்தூர் இந்த மாவட்டத்தில் கனமழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளுடைய கர்நாடகாவோட எல்லை ஓர மாவட்டங்கள் மற்றும் கோவையில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி பகுதிகள், நீலகிரி இந்த சுற்றுவட்டாரங்களில் 1ஆம் தேதி அக்டோபர் 1ஆம் தேதி கனத்த மழை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் அக்டோபர் 2ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, சேலம், தருமபுரி, அப்புறம் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் இந்த மாவட்டத்தில் கனத்த மழை இருக்கும். அதாவது கர்நாடகாவோட தமிழக கர்நாடகா எல்லையோர பகுதிகள், அப்புறம் தேனி, அப்புறம் திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரியில் செப்டம்பர், அதாவது செப்டம்பர் முடிஞ்சு அக்டோபர் 2ஆம் தேதி, அக்டோபர் 2ஆம் தேதினு போட்டிருக்கு பார்த்தீங்களா, கனமழை பெய்யும் அப்படின்னு நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. மழை பெய்யுமா பெய்யாதான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக வந்து இந்த நம்மளுடைய அஃபிஷியலாக வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியை தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அதே போல் லாஸ்ட்டாக 3ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் இது வந்து 3ஆம் தேதி அக்டோபர் 3ஆம் தேதி நம்மளுடைய டெல்டா பகுதி, குறிப்பாக அதாவது டெல்டா மாவட்டம் ப்ளஸ் வந்து ராமநாதபுரம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தஞ்சாவூர் இந்த பகுதியிலலாம் நல்ல மழை இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் அக்டோபர் 4ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இங்கே செங்கல்பட்டில் ஆரம்பித்து செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம், அதுக்கடுத்து வந்து காரைக்கால், அதுக்கப்புறம் மயிலாடுதுறை இந்த மாவட்டத்தில் கனமழை பதிவாகும் அப்படின்ட்டு நம்ம சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அதனால் முன்னெச்சரிக்கையோடு இருங்க. வடகிழக்கு பருவமழை இன்னும் தொடங்கலை. அதுக்கு முன்னாடியே நமக்கு ஒரு சும்மா லேசான வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவானதுக்கே இந்த மழை இப்படி உருவாகுது. எச்சரிக்கையோடு இருங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.